எனக்கு அதை படிக்கும் போதே அப்படியே மனசு நெஞ்சு துடிக்குது சார். ஒரு சின்ன குழந்தை ஸ்கர்ட்டோட உள்ள நிக்கர் இல்லாம ஒண்ணு படுத்திருக்கிறத கொண்டு போய் டீசல்ல ஊத்தி நீ கொளுத்தி நேத்ராவதி ஆற்று ஆற்றுல பிணங்கள் மிதக்கிற பொழுது இது யாரோ ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள் அப்படின்னு மட்டும் நான் இதை பார்க்கல. ஒட்டுமொத்த சமூகமே அந்த கிராமத்துல ஒன்றுபட்ட அத்தனை பேருமே குற்றவாளிகள். நீங்க எப்படி காவல்துறை மேல இவ்வளவு நம்பிக்கை வைக்கிறீங்க சார்?
யாருக்காவது ஒரு மனசாட்சி உறுத்தும் இல்லையா?
சார், வீரப்பன் வழக்கு நம்ம ஊர்ல நடந்துச்சு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? அவங்க நினைத்தவர்கள் தான் மந்திரி ஆகுறாங்க. தர்மஸ்தலால இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகிகள் செலக்ட் பண்ற ஆட்கள் தான் எலெக்ஷன்லயே நிக்க முடியும்.
பெண்ணுடைய அம்மா வந்து சிபிஐல ஸ்டெனோகிராஃபரா இருக்காங்க.
இருந்தா என்ன சார்?
அவர்களாலேயே வந்து
நீங்க எத்தனை பேர் பெரிய பெரிய ஆளுகள் இதுல காணாம அடிச்சிருக்காங்க தெரியும் தானே உங்களுக்கு? இது ஒரு தனிநபர் பண்ற விஷயம் அல்ல. அதுல ஒரு group of people, men, they would have joined their hands together. இந்த ரகசியம் என்பது அவ அவர்களது பால் உணர்வுக்கு, பர்வெர்டட் செக்ஸுக்கு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் திருமிகு santhakumari அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
நாட்டையே உலுக்கியிருக்கக்கூடிய ஒரு வழக்கு, ஒரு கொடூர குற்றங்களினுடைய பின்னணியாக இது பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அந்த சரிவில் அமைந்திருக்கக்கூடிய எட்நூறு வருட பழமை வாய்ந்த ஒரு கிராமம் dharmasthala. அது கர்நாடகா கர்நாடகாவில் இருக்குது. தக்ஷிணா கன்னடா மாவட்டத்தில் இருக்குது. அந்த dharmasthala என்ற இடத்துல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், மஞ்சுநாதா சுவாமி கோயில். அந்த கோயிலை சுற்றி குறிப்பாக அந்த நேத்ராவதி நதிக்கரையில் பல பெண்களினுடைய பிணங்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்கு, பல பெண்கள் வந்து எரிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றம் இப்போ வந்து அது வெளியில் வந்திருக்கு. குறிப்பாக அங்கே பணிபுரிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அங்கே சானிட்ரி ஒர்க்கராக பணியாற்றிய ஒரு நபர் இப்போ விசில் ப்ளோவராக வெளியில் வந்து என்னுடைய மனசாட்சி இன்னும் உறுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லி இப்போ வந்து அந்த பின்னணியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இப்போ அது கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் ஆகி இப்போ கர்நாடகா வரைக்கும் அது கர்நாடகாவில் பெரிய சர்ச்சையாகி இப்போது சீஃப் மினிஸ்டர் தலையிட்டு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பல வருடங்களாக, கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு முன்பாகவும் அங்கே பல போராட்டங்கள், பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு, அது வெளியில் தெரிஞ்சிருக்கு. இருப்பினும் வந்து அந்த கோயிலினுடைய நிர்வாகத்தை எந்த விதத்துலையும் அது வந்து அசைக்கலை, அங்கே எதுவுமே இன்வெஸ்டிகேஷன் நடக்கலை அப்படின்றப்போ இந்த சம்பவத்தை நம்ம எப்படி பார்க்கிறது?
வேற எப்படி பார்க்க முடியும்? ஒரு பதட்டம், ஐயோ இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்னு.
எல்லாத்தையும் காப்பாத்துற சாமி நம்ம பொம்பளைகளை காப்பாற்றிருக்க கூடாதா, இந்த பெண்களை எல்லாம் காப்பாற்றி இருக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கோபம், ஆத்திரம் எல்லாமும் கலந்த கலவையாகத்தான் இந்த தர்மஸ்தலாவுடைய அந்த தொடர்ச்சியான பெண் கொலைகளை, கொலைன்னா கூட சாதாரண கொலை இல்லை, செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட், கம்ப்ளீட்டாக செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணி அவர்களை நிர்வாணமாக்கி, சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் வெறும் கவுனோட கிடக்குதுங்களாமே, நிக்கர் கூட அணியாம. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது ஒரு அம்மாவா, நான் ஒரு பாட்டியா கூட ஏன் நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன், என் குழந்தைகளை இப்படியா கொடுக்கணும்னு. நான் வந்து சமீபத்தில் ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன். அதனுடைய டைட்டில் என்னன்னு கேட்டால், மகள்களை தின்னும் தேசம் அப்படின்னு நான் போட்டு கொடுத்துருந்தேன். ஏன்னா எக்கச்சக்கமான ரேப் கேசஸ் வந்தது, பெண்கள் நிறைய பாதிக்கப்பட்டாங்க, நிர்பயாவில் தொடர்ந்து வந்த வழக்குகளை எல்லாம் சேகரித்து அந்த மாதிரி ஒன்று. அப்போல்லாம் தலைப்பை பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க, இந்த தலைப்பு அவசியமா அப்படின்னு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எத்தனை கொலைகள் இனிஷியலாகவே பிணங்கள் மிதந்து வந்தது அந்த நேத்ராவதி ஆத்துல அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப இருந்து இந்த நியூஸ் வருது. ஆனால் யாரொருவரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கோவில் கமிட்டி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், ஹெக்டே சமூகம் என்று அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள் நடத்துகிற கோவில், ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். அப்ப எவ்வளோ எவ்வளோ ஆண்டு காலமாக இருக்கிற ஒரு அந்த கோவில்ல அந்த நிர்வாகத்தினர் கவலைப்படவில்லை, விட்டுடுங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் கூடவா கவலைப்படவில்லை? அதுக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்குமில்ல, பஞ்சாய பஞ்சாயத்து அல்லது பேரூராட்சி என்று எப்படி சொன்னாலும் சரி, அதுல யாருமே கவலைப்படவில்லை. அந்த ஊருக்குன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கணும், அல்லது அந்த அந்த ஊரு உள்ளடக்கிய ஒரு தாலுக்காவுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கணும். அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய பார்வையிலிருந்து, அதன் செவி வழி செய்திகளிலே இருந்து இது தப்பித்திருக்கவே முடியாது. அப்போ ஒன்று இருந்தால் கூட நீங்க மறைச்சிருக்கலாம், ரெண்டு இருந்தால் மறைச்சிருக்கலாம். இது நூற்றுக்கணக்கான நூற்றுக்கணக்கான பிணங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த விசில் ப்ளோயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துப்புரவு தொழிலாளி இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்னா, அப்போ அந்த கொலைகள் இவர்கள் கண்ணுக்கு தப்பி நடந்தவை அல்ல. இது யாரோ ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள் அப்படின்னு மட்டும் நான் இதை பார்க்கல. ஒட்டுமொத்த சமூகமே அந்த கிராமத்துல ஒன்றுபட்ட அத்தனை பேருமே குற்றவாளிகள். குற்றத்தை செய்கிறவன் தான் குற்றவாளின்னு கிடையாதுங்க. குற்றத்தை மறைப்பதற்கு உடந்தையாக இருக்கிறவனும் குற்றவாளியே, அவர்களுக்கு துணை போகின்ற காவல்துறையும் குற்றவாளியே அப்படின்னு தான் இந்த விஷயத்தை நாம பார்க்க முடிகிறது.
இந்த துப்புரவு தொழிலாளி எப்ப வெளியே போறார்? தொடர்ச்சியாக அவரை மிரட்டுறாங்க. இந்த மாதிரி நீ வந்து கொடுக்குற க இந்த உடல்களை, பிரேதங்களை எல்லாம் நீ புதைக்கலைன்னா உன்னை வெட்டி துண்டு துண்டாக்கி உருத்தர தெரியாமல் ஆக்கி புதைத்து விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பயத்துல தான் தொடர்ந்து தொண்ணூத்தஞ்சுல இருந்து இருநூற்றி பதினாலு வரைக்கும் பிரேதங்களை அந்த மனிதர் வந்து புதைத்திருக்கிறார். தப்பிக்க முடியல, என்ன வெட்டி போடுவாங்களேன்னு.
இறுதியாக அவரோட குடும்பத்தை சேர்ந்த
அவரோட குடும்பத்துல, அதுதான் சொல்ல வர, அடு அவரோட குடும்பத்துல இருந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்முறை வன்புணர்வுக்கு ஆளாக்கி அவளை கொன்ன பிறகுதான் இது பாதுகாப்பான இடம் அல்ல, என் குடும்பத்துக்கு கூட பாதுகாப்பான இடம் இல்லை, என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற பயத்துல ஊரை விட்டு ஓடுறார். பக்கத்து மாநிலம்னு சொல்றாங்க, அது எதுவாக இருந்தாலும் வெளியே போயிட்டார். வெளியே போய் கூட அவரால் இவ்வளவு நாள் சொல்ல முடியல பாருங்களேன். எவ்வளவு நாட்கள் ஆயிருக்கு, பதினாலு இருபத்தி நாலு, ஏறத்தாழ பத்து வருட காலமாக இது வந்து அதை அப்படியே சுமந்துகிட்டு இருக்கார். ஓடி வந்துட்டாரு, எங்க தேடி வந்துருவாங்களோ அப்படின்னு பயம், தீராத அச்சம், மனசாட்சியின் உறுத்தல், என்னால சுமக்கவே முடியல அந்த வேதனைய அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்சர்மவுண்டபிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அதை யூஸ் பண்றார். அப்போ எந்த அளவிற்கு அவர் மனநிலையே பாதிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கிறேன். இப்போ இந்த அரசாங்கத்திற்கு முந்தைய அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கம். அந்த சமயத்துல தான் ஏறத்தாழ சௌஜன்யா வழக்கு அல்லது அதை தொடர்ந்த ஒரு ஒன்று ரெண்டு வழக்குகள் அப்போ வருது. அதை ஒட்டி இந்த இடத்துல நிறைய தப்பு நடந்திருக்க கூடுங்கிற பேச்சு பரவலா வருது. அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அமைக்கிறாங்க. அப்படி அமைச்சு கூட இது வரைக்கும் அது துப்பு துலக்கி ஏதாவது அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறதா?
ஒருவர் கைது பண்றாங்க, அவரும் அதுல வந்து குற்றவாளி எல்லாம் கடைசியில அன்சால்வ்டு கேஸாவே முடிச்சிடுறாங்க. அதை
நீங்க சொல்றது சௌஜன்யா கேஸ், நான் சொல்றது வழக்குகள் நடக்கிற பொழுதே சார் ஒரு பிரேதம் எல்லாம் நிறைய இருக்குன்னு அவர் சொல்றாருன்னா அது உண்மையாக இருந்தா சரியான முறையான ஒரு புலன் விசாரணை நடந்திருக்குமானால் கட்டாயமாக அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. என்ன சார் எது எதுவுமே இல்லாம முடிச்சுட்டு தான் நினைச்ச நம்முடைய பாரத பிரதமர் மறைந்த ராஜீவ்காந்தியின் கொலை வழக்கையே நம்ம துப்பறிந்து கண்டுபிடித்தவர்கள். நம்ம ஒரு காலத்துல ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானவர்கள் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இது செய்ய முடியாதா சொல்லுங்க? அப்போ ஏதோ ஒண்ணு காவல்துறையை கூட முழுமையாக செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறேன்.
இல்லை, இன்றைய பிரதமரும் சரி, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியும் சரி, நீங்க அந்த குறிப்பிட்ட பகுதியில நீங்க வந்து ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னா நீங்க ஹெக்டே ஃபேமிலியை வந்து நீங்க மீட் பண்ணி ஆகணும், அவர்களோட தொடர்புல இருக்கணும், அவங்க பொலிட்டிக்கல் will பவரோட இருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை இருந்துட்டே இருக்கு இல்லையா? நீங்க அந்த சௌஜன்ய வழக்குல கூட வந்து அந்த பெற்றோர்களே சொல்றாங்க, கோயிலினுடைய தலைமை நிர்வாகத்துக்கும் இந்த குற்றங்கள் நடக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, சம்மந்தம் இருக்குன்னு சொல்லியும் கூட அங்க இன்வெஸ்டிகேஷன் அந்த கோயிலை ஒட்டி போகவே மாட்டேந்தில, நகரவே மாட்டேந்தில.
அதுதான் சார், அரசியல்னு வந்துருச்சா, தேர்தல் அரசியல் அதுவும் வந்துடுச்சுனாலே எந்த தப்பு செய்யறவன் எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் அவனை காப்பாற்றுகிறார்கள். நீங்க காஷ்மீர்ல ஆசிஃபாங்கிற ஒரு பெண், ஒரு குட்டி பெண், அந்த குட்டி குழந்தைய வந்து ரேப் பண்ணிடுறாங்க. அதுக்காக பெரிய போராட்டம் எல்லாம் நடக்குது. அந்த போராட்டக்காரர்களை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அந்த கோவிலுக்கு, அந்த அராஜகம் செய்த கோவிலுக்கு சேர்ந்த நபர்களுக்காக ஊர்வலம் போனதை நீங்க மறந்திருக்க முடியாது. என்னென்ன சாதிய கட்டமைப்பு, அதனால கிடைக்கக்கூட வாக்கு வங்கி, இதை மட்டுமே குறிவைத்து பார்க்கிற பார்வை இருக்கிற வரைக்கும் நீங்க தர்மஸ்தலா மட்டும் அல்ல, இன்னும் எத்தனையோ இடங்களை நட நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அல்லது நடந்திருக்க கூடும் என்பதை நாம நினைவில் கொள்ளணும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம பக்கத்துல இருக்கிற காஞ்சிபுரத்திலேயே கொலை நடக்கலையா? எங்க நடந்தது சொல்லுங்க சார்? பெண்கள் எல்லாம் கருவறைக்குள்ள அழைச்சு சென்றாங்க அப்படின்னு நீங்க கேள்விப்படலையா? தமிழ்நாட்டிலும் நடந்தது. நான் வந்து பராசக்தியில வசனம் வரும்பொழுது நான் நான் நினைச்சேன், கோவில் வேண்டாம் என்பதல்ல, கோவில் கொள்ளையர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது அப்படின்னு சிவாஜி கணேசன் பேசும்போது நமக்கெல்லாம் அப்படி துடிச்சது. ஆனா பெரும்பாலான கோவில்கள்
இன்னைக்கு கொடியவர்களின் கூடாரமாக தான் இருக்கா?
கூடாரமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த தர்மஸ்தலாவினுடைய இன்றைய நிகழ்வு நமக்கு காட்டுகிறது. நேத்ராவதி ஆற்று ஆற்றுல பிணங்கள் மிதக்கிற பொழுது இந்த துப்புரவு தொழிலாளி மௌனமாக இருந்திருக்கலாம். மனிதர்கள் இல்லையா? அங்கே வந்து அந்த சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இல்லையா? எப்படி ஒருத்தர் கூட அதை கண்டுக்காம விட்டாங்கன்னா, எல்லா இடங்களிலும் லஞ்சம் பரவி இருக்க வேண்டும். இல்லைன்னா அது நடந்திருக்கவே முடியாது. நான் பார்க்கிறேன். அதுக்கு அப்புறமா இவர் சொல்றாரு பாருங்களேன், முதல்ல டீசல் ஊற்றி எரிச்சாங்களாம். எனக்கு அதை படிக்கும் போதே அப்படியே மனசு நெஞ்சு துடிக்குது சார். ஒரு சின்ன குழந்தை ஸ்கர்ட்டோட உள்ள நிக்கர் இல்லாம ஒன்று படுத்திருக்கிறத கொண்டு போய் டீசலை ஊற்றி நீ கொளுத்தி அது சாம்பலாக்கிய பிறகு அதை அழிக்கிறது அப்படிங்கிறது வெகு எளிதான காரியமாயிடும். அப்படித்தான் ஆரம்பிக்குது ஒவ்வொன்றா. அப்புறம் அடுத்த ஸ்டேஜில் நீயே எரிச்சு கொண்டு போறாங்க, அவன் விறகு தேடுறான். எல்லாமே வந்து மனிதாபிமானமோ கருணையோ மனசாட்சியோ இல்லாத கொலைகார கும்பலால் கோவிலை வைத்தே கடவுளை வைத்தே பிழைப்பை நடத்துகிற இழி பிறவிகளால் இது நடந்திருக்கு அப்படின்னு தெரியுது.
ஒரு அம்மா இப்போ வந்து அனன்யான ஒரு பெண், அவங்க வந்து மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்து வாக்கில் அந்த சம் அந்த சமயத்தில் அவங்க கோயிலுக்கு போகும்போது, அம்மாவோட கோயிலுக்கு போகும்போது அவங்க மிஸ் ஆகிறாங்க. அனன்யான்ற பெண் மிஸ் ஆகுறாங்க. அது வழக்காக மாறுது. இன்னுமே அது வந்து இன்னும் அன்சால்வ், அதுவும் அன்சால்வ்டு கேஸாக தான் இருக்குது. அவங்க இருக்காங்களா இல்லையான்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது.
எப்படி சார் சால்வ் ஆகும்? நீங்க வந்து காவல்துறை நேர்மையா இருக்கணும். சொல்லுங்க சார். மக்கள் நேர்மையாக இருக்கிறாங்களா இல்லையா பாருங்க. இல்ல தானே?
இல்லை, அந்த பெண்ணுடைய அம்மா வந்து சிபிஐல ஸ்டெனோகிராஃபராக இருக்காங்க.
இருந்தா என்ன சார்?
அவர்களாலேயே வந்து
நீங்க எத்தனை பேர் பெரிய பெரிய ஆளுகள் இதுல காணாம அடிச்சிருக்காங்க தெரியும் தானே உங்களுக்கு? ஸோ இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா வளர்ந்துருக்கு. ஏறத்தாழ நீண்ட காலமாக இந்த கொலைகள் நடந்து கொண்டு இருக்கின்றன அப்படின்னு நமக்கு புரியுது. நீங்க எப்படி காவல்துறை மேல இவ்வளவு நம்பிக்கை வைக்கிறீங்க சார்?
யாருக்காவது ஒரு மனசாட்சி உறுத்தும் இல்லையா?
சார், வீரப்பன் வழக்கு நம்ம ஊர்ல நடந்துச்சு பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக. என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? முளைக்காம்பிலே கரண்ட் ஏத்தி இதெல்லாம் உண்டு தானே? சொல்லுங்க சார். பிறப்புறுப்பிலே கரண்ட் ஏத்தினது, கட்டையை வைத்து மலம் கழிக்கிற துவாரத்தின் வழியாக உள்ளே அமர்த்தியது, கர்ப்பிணி பெண்ணை அழித்தது, இதெல்லாம் யார் செஞ்சா சார்? சொல்லுங்க. காவலர்கள் தானே. அதுதானே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இருபத்தொன்பது வருஷம் போராட்டத்துக்கு பிறகு நீதி கிடைத்தது. சொல்லுங்க. அப்போ காவல்துறையில இருக்கிறவங்க, அது தமிழ்நாடா இருந்தாலும் சரி இன்னொன்னாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலுமே பெரிய மனிதர்களின் பாக்கெட்டுக்குள்ளே அடங்கி விடுகிறார்கள். நல்லவங்க இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். காவல்துறையில நல்லவங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடும். இப்ப கூட ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு, ஒரு டிஎஸ்பி இப்ப சஸ்பெண்ட் ஆயிருக்காரு. யோசிச்சு பாருங்க, நல்லவங்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர் மட்டும் இல்லை, பொதுவாகவே நல்லவர்களும் இருக்கிறார்கள். ஆனா அவங்க காணாம போயிடுறாங்க. கெட்டவர்களின் ஆட்சி நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்போ காவல்துறை செய்ய வேண்டிய கடமையை செய்யறது இல்லை. ஏன் செய்யறது இல்லை? ஏன்னா அவங்க அதிகார வர்க்கம், அவங்க நினைத்தவர்கள் தான் மந்திரி ஆகுறாங்க. தர்மஸ்தலால இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகிகள் செலக்ட் பண்ற ஆட்கள் தான் எலெக்ஷன்லயே நிற்க முடியும். அப்புறம் தான் நீங்க அமை அமைச்சர் ஆகிறது. ஆக இந்த விதமான ஒரு செட்டப் இருக்கிற பொழுது உண்மை வெளிவருவதற்கான வாய்ப்பில்லை. இந்த வழக்கை பற்றி பேசுகிற பொழுது நான் முதல்லயே சொன்னணும் சொல்லணும்னு நினைச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த துப்புரவு தொழிலாளி இருக்கிறாரு, நீங்க விசில் ப்ளோயர்னு சொன்னவர், நம்ம அத்தனை பேரும் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய விஷயத்தை காலம் கடந்தாகிலும் வெளியே அவர் சொல்லியிருக்காருன்னா அது சாதாரண விஷயமே இல்லை. நாளைக்கு அவங்க குடும்பமே பூண்டற்று கூட போகலாம்.
இந்த வழக்கு திசை மாறலாம். அத்தனையும் தாண்டி நின்று அந்த நின்று ஒரு சாதாரண துப்புரவு தொழிலாளி மனசாட்சியினுடைய அழுத்தம் தாங்காமல், அந்த பாரம் தாங்காமல் வந்து சொல்லியிருக்கிறதுக்கு அவருக்கு நான் முதல்ல thanks சொல்லணும். அவர் வந்து தனி மனுஷனாக வந்திருக்க முடியாது சார். ஏன்னா அவர் ரொம்ப படிக்கலை, அல்லது வழக்கு, சட்டம், நீதி, காவல்துறை இதை பற்றிய புரிதல் இல்லாத ஒரு நபர். அவருக்கு உயிர் பயம் மட்டும்தான் ரொம்ப
இல்ல, தனியா நம்ம போய் சொன்னா இது யாரும் கேட்க மாட்டாங்கன்றதுக்காக ரீசெண்டாக அவர் அந்த இடத்துக்கு போய் தன்னுடைய அவர் புதைச்ச அந்த இடங்கள்ல வந்து தோண்டி சில எலும்புக்கூடுகளை எடுத்து ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்துட்டு எவிடன்ஸாக கொண்டு போய் ஒரு லாயர்கிட்ட கொடுத்து அது கேஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் கவனிக்கப்படுது. இல்லைன்னா அது இன்னும் அது கிடப்பில் தான் இருந்திருக்கும் இல்லையா?
கரெக்டுங்க. ஆனா அந்த தைரியம் வந்த பிறகும் கூட யாராவது ஒருத்தர் வழிகாட்டாம இந்த விசில் ப்ளோயருக்கு பின்னால நிறைய விசில் ப்ளோயர்ஸ் இருந்திருக்காங்க அப்படின்னு நான் பார்க்கிறேன். இல்லாம இந்த விஷயம் வெளியே வந்திருக்க முடியாது. அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல. நீ இப்படி போனாதான், இந்த வழியில போனாதான் நம்புவாங்க. நீ ஒரு புகார் கொடுக்குறியா, அது எங்க இருக்கு, இங்கிருந்து இந்த பகுதியிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு அருகாமையில நான் இதை புதைச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாருன்னு வைங்களேன். அதை சொல்ல வேணுங்கிற அவசியம் இல்லை. முதலையே நடக்கலை, இப்போ மட்டும் நடந்துருமா? ஆனால் அவருக்கு தைரியம் கொடுத்து பின்னால ஒரு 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 மனசாட்சி உள்ள மனிதர்கள் அல்லது அவங்களும் விசில் ப்ளோயர்ஸாக இருக்க முடியும். அது வெளியே வரும் பின்னால அது இருந்திருக்க கூடும். அதனால தான் அதை எடுத்துட்டு
இப்போ இப்போ கர்நாடகா உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் எஸ் பாலன் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டாகவும் இருக்கார். அவரு அவர் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து இந்த மாதிரியான தொடர் குற்ற பின்னணிகள் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. ஏற்கனவே மூணு வழக்குகளில் மையப்படுத்தி போராட்டங்களும் அங்கே பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து குட்டி குட்டி இடதுசாரி அமைப்புகளும் நடத்தியிருக்காங்க.
நடத்தியிருக்கு
ஒரு ஏன் அப்போ அப்படி இருந்துமே வந்து கவனிக்கப்படாம ரொம்ப பெரிய விஷயமா ஒரு எப்படி ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு ஊரே இருக்க முடியுமா ஒரு குற்ற பின்னணிக்கு பின்னாடி?
சார்? அசுரர்களை எதிர்த்து நிற்கிறாங்கல்ல சார், அசுரர்களை எல்லாம் மக்கள் எதிர்த்து நிற்கிறாங்க. நீங்க என்ன போராட்டம் பண்ணுவீங்க? எத்தனை நாளைக்கு போராட்டம் பண்ணுவீங்க? இதுவே தொழிலாக வைத்திருக்க முடியாது. அவர் அவருடைய வாழ்க்கை, வேலை, குழந்தைகள், குட்டி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். அது காதுலயே வாங்காத அரசாங்கம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சம்பவங்கள் நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லுங்க? போன தடவை இருந்த காங்கிரஸ் ஆட்சியில தான் தவிர்க்க முடியாம காங்கிரஸ் கட்சியும் நீங்க வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, உண்மையிலேயே வருத்தமும் வேதனையும் இருக்கு. அப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அது உயிருக்கு மதிப்பே கிடையாதா சார்? இவங்க அத்தனை பெண்களுமே சின்ன குழந்தையிலிருந்து, சின்ன ஒரு இளம் வயது பெண்ணிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எப்படி சார் இவங்களாலெல்லாம் கொல்ல முடியுது? பாலியல் வன்புணர்வு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கூட தன்னுடைய தவறை மறைத்து கொள்வதற்காக அவங்கள கொன்னு குழி தோண்டி புதைச்சு எரிச்சு.
இல்ல, அது அது வெறும் வெறும் ஒரு ஒரு அசால்ட் கேஸா மட்டும் இல்லாம இந்த குற்றங்களை செய்யக்கூடிய நபர் எப்படிப்பட்ட நபராக இருப்பார்னு யூகிக்க முடியலையா? சில
சார், இது ஒரு தனி நபர் பண்ற விஷயமே அல்ல சார். இது ஒரு தனி நபர் பண்ற விஷயம் அல்ல. அதுல ஒரு group of people, men, they would have joined their hands together. எல்லாருமா சேர்ந்து தான் இந்த இந்த ரகசியத்தை காத்து வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த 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 ரகசியம் என்பது அவ அவர்களது பால் உணர்வுக்கு, பர்வெர்டட் செக்ஸுக்கு அத்தனைக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதனால ஒருத்தர் ஒருத்தரை காட்டி கொடுக்கல பாருங்க சார். இதெல்லாம் பெரிய மனுஷங்களுக்கு தெரியாதா சார்? கோவிலில் போய் ஒரு தலித் வந்து தலைவராக இருந்து பார்த்துருக்கீங்களா சார்? தர்மகர்த்தாவா இருந்து சொல்லுங்க, உண்மையா சொல்லுங்க.
இல்ல, இந்த சானிடேஷன் ஒர்க்கரே ஒரு தலித் அப்படின்றதுனால தானே.
இந்த சமூகத்துல தலித்துங்கிறதுனால தான் புதைக்கிறதுக்கு, அவனை தவிர வேற யாரும் புதைக்க மாட்டாங்க. அதனால அவரை வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இதுல யாருமே பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்தவர்கள் அல்லது இன்ன பிற சாதிகளை சேர்ந்தவர்கள், கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அந்த கோவிலினுடைய கமிட்டியில இருந்திருக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் இருந்திருந்தாலும் பெயரளவுக்கு தான் இருந்திருக்க முடியும். அப்போ இது ஒரு நெட்வொர்க் சார். நம்ம சொல்றோம் இல்லையா, போதை மருந்து கடத்தினா அது ஒரு நெட்வொர்க்கு, பாலியல் குற்றங்களுக்காக, அதாவது கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்காக பெண்களை டிராஃபிக்கிங் பண்றாங்களே அது ஒரு கும்பல் இல்லையா? அதே மாதிரி தான் இது ஒரு கும்பல். இது ஒரு மோசடி கும்பல். இதனுடைய முக்கியமான நோக்கம் அளவு கடந்த செல்வம் சார். அவங்க அவங்க பர்சனலாவே பெரிய மனிதர்கள் மட்டுமே இங்க பெரிய ஆளுகளா இருக்க முடியும், தர்மகர்த்தாக்களாக இருக்க முடியும்
இல்ல, ஆக்சிட் அந்த மூஞ்சி மறைக்கிறதுக்காக வந்து ஆக்சிட் ஊத்துறது, ஒரு சின்ன சின்ன குழந்தையினுடைய கழுத்தை நெரிச்ச அடையாளம் இருந்துச்சு அப்படின்னு அந்த துப்புரவு பணியாளர் ஒரு இடத்துல சொல்றாரு.
சார். என்ன கொடுமை சார் இதெல்லாம் சொல்றேன்
அப்போ இவ்வளவு கொடூரமான ஒரு கொலையை செய்ய தூண்டுது இல்லையா? அது எப்படி அவங்க நார்மலான மனிதர்களா இருக்க முடியுமா?
சார். கூட யாராவது இருந்திருக்கணும் சார். இப்படி செஞ்சா இது அழிஞ்சு போகணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இருந்திருக்கணும். ஒரு முதல் தடவை சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இவங்கள பழந்தின்னு கொட்டை போட்டவங்கன்னு நம்ம ஊர்ல ஒரு பழ பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஆட்கள். ஸோ இது தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. பல பேருக்கு விருந்து படைக்க கூட இதை அனுப்பியிருக்கலாம், நமக்கு தெரியாது. விஷயங்கள் வரணும். இப்போ இன்னைக்கு கேள்விப்பட்ட விஷயம் வந்து மின்னம்பலம் பத்திரிகையில வருகிற பொழுது ஒருத்தர் கூட தனியா வந்து எதையும் பேச மாட்டாங்கிறாங்க அப்படின்னு ஒரு நிருபர் என்கிட்ட பேசினார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களது உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை, அதனால ஒருத்தருமே வெளியே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த பாதுகாப்பை யார் கொடுக்க முடியும்? அரசு கொடுக்க வேண்டும். இப்போ ஒன்றும் இல்லை, பொள்ளாச்சி வழக்கை எடுத்துக்கோங்க. அவ்வளவு பெண்கள் வந்து பாலியல் வன்முறைக்கு ஆளானாங்க.
பெல்ட்டால் அடிக்கப்பட்டவங்க, நிர்வாணப்படுத்தப்பட்டவங்க, அசிங்கப்படுத்தப்பட்டவர்கள் பிரைவேட் பார்ட்டில், இதெல்லாம் நடந்திருக்கு தான். ஆனால் ஒருத்தர் கூட வரல. உண்மைதானே? நாலு வருஷம் ஆச்சு. நம்ம வந்து சிபிஐக்கு கொடுத்து நாலு வருஷம் ஆச்சு. கடைசி ஒரு வருஷத்துக்குள்ளாகத்தான் ஒரு க அதாவது கன்விக்ஷனோட இந்த குற்றத்தை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு இது எப்படி கொண்டு வர்றது, அந்த பிடிச்ச ஒன்று ரெண்டு செல்போனில் இருந்த விஷயங்களை வச்சு, தொடர்புகளை வச்சு அதை கண்டுபிடிச்சு, இந்த ஆளும் உனக்கு தெரியுமா, ஒரு இம் இம்மி அளவு கூட நீ கொடுக்கிற சாட்சியம் வெளியே போகாது. இது நீதிபதிகளும் நீயும் இருக்கக்கூடிய ஒரு இடம், நாங்கள் இருக்கிறோம் சிபிஐ. அத்தனை பேரும் சொன்னாங்கல்ல சார், பாதிக்கப்பட்ட ஏறத்தாழ நாற்பது பேருக்கு மேலே சாட்சியம் அளித்திருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஒருவேளை அது மிகையாக கூட இருக்கலாம். ஆனால் வந்தார்கள் பெண்கள். நீங்கள் வந்து சாட்சியங்களை கலைத்து விடுகிறதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக அதை கரெக்டாக கொண்டு போய் அதை நிறுத்தி அதை முடித்து ஒன்றுமே தெரியாமல் எல்லாம் வெளியே வந்துட்டார். யாரு? அந்த பெண்கள். நம்ம தான் பார்த்தோமே, காவல்துறையில் ஒரு அதிகாரி இருந்தார். முதல் முதல் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பொண்ணை பேர் போட்டு அட்ரஸ் போட்டு பாண்டிய பாண்டியராஜனா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்க. அதெல்லாம் நடக்கிற இதே நாட்டில் தான் இந்த பொள்ளாச்சி வழக்கை நம்மளால் துப்பறிஞ்சு கொண்டு வர முடிஞ்சது, குற்றவாளிகளை பிடிக்க முடிஞ்சது. யோசிச்சு பாருங்க, இதில் பண்ணியிருக்க முடியாதா
இல்லை, இன்னைக்கு லோக்கல் நீதிமன்றம் வந்து அந்த ஹெக்டேன்ற அந்த ஃபேமிலி குறித்து, அந்த வீரேந்திர ஹெக்டேன்றவர் தான் அந்த கோயில் நிர்வாகத்தை நடத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கு. அவர் தலைமை இடத்துல இருக்கார். அவரை குறித்து, அவருடைய ஃபேமிலியை குறித்து வந்து நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ வழக்கு தொடுத்து அதை வந்து அங்கே லோக்கல் நீதிமன்றமும் தடை விதிச்சிருக்கு, நீங்கள் அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது.
சார்? கருத்தை சொல்றதுக்கு விடாத ஒரு ஒரு அமைப்பில் நாம் இருக்கிறோம் சார், அதுதான் உண்மை. அது எப்படி சார் பேசக்கூடாதுன்னு சொல்லலாம்? என் கருத்து வெளியே வர வேண்டாமா? ஒரு குப்பன் சுப்பனாக இருக்கட்டும் அந்த கிராமத்தில், அவனுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தா அதை சொல்லக்கூடாதா? ஏன் சொல்ல வேண்டாம்னு சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி சொல்லாமலே இருந்தாங்கன்னு சொன்னா அதுக்கு கூட ஒரு காரணம் இருக்கு, எடுத்துக்கோங்க. என்னன்னா, பொதுவாகவே யாராவது ஒருத்தர் சாட்சி சொல்ல வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க கொலை கேஸில், அல்லது பெரிய மனிதர்கள் இன்வால்வ் ஆகியிருக்கக்கூடிய குற்றச் செயல்களுக்கு யாராவது ஒருத்தர் சாட்சி சொல்லிட்டாங்கன்னா, சாட்சி சொல்றதுக்கு இருக்காங்கன்னு தெரிஞ்சானே அவனை வந்து ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்க, பூண்டற்று போயிடுவான்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி. ஸோ நீண்ட காலமாக இந்திய நாட்டில் நம்ம போராடி வந்திருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, விட்னஸ் ப்ரொடெக்ஷனுக்கு அவங்கள பாதுகாப்பதற்கான சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. இப்போ அது கொஞ்சம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரதால இப்போ சில வழக்குகளில் விட்னஸஸ் வராங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்கள் தர்மஸ்தலா கேஸில் கூட நீங்கள் உருவாக்கினீங்கன்னா, it's my suggestion, that's all. நானா நானே சொல்லுவது கிடையாது, சட்டம் கொடுத்திருக்கிற சஜஷனை நான் சொல்கிறேன்.
இன்னும் சில செய்திகளில் வந்து அந்த விசில் பிளவராக இருக்கக்கூடிய மீண்டும் தலைவர் தலைமறைவு ஆயிட்டாருங்களாம் கூட சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஆமாம், ஆ அது இருந்தால் இன்னும் கஷ்டமாக போயிடும் சார் நமக்கு.
அவர் கூட பாருங்க, கருப்பு துணியால் க கம்ப்ளீட்டாக தன்னை மூடிட்டு தன் முகம் காட்டாமல் யாருன்னு. ஆனால் நீங்கள் எல்லாரும் தான் பத்திரிக்கைக்காரங்க போட்டு விட்றீங்களே, துப்புர தொழிலாளி துப்புரவு தொழிலாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு போட்டால் கண்டுபிடிச்சிட முடியாதா? அவர் குடும்பத்தை விட்டு ஓடி போனார்னு சொன்னால் அந்த குடும்பம் எதுன்னு தெரியாதா? ஆள் தெரியாதா? சொல்லுங்க. நமக்கு போலீஸ்க்கு நெட்வொர்க் இருக்கோ இல்லையோ, இந்த குற்றவாளிகளுக்கான நெட்வொர்க்குங்கிறது ரொம்ப பெரிய நெட்வொர்க். அதுவே கூட சொல்லியிருக்க கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு சார்.
இதுல ஒரு கேள்வி என்னன்னா, இது உங்ககிட்ட நீங்க நிறைய பல வழக்குகளை பார்த்துருக்கீங்க, பல குற்ற பின்னணிகளை இந்த உங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை பார்த்துருப்பீங்க.
ஆ
ஆனா இந்த குறிப்பிட்ட வழக்குல அந்த ஹெக்டே ஃபேமிலியை பார்க்கிற பொழுது சிலரும் கமெண்ட் பண்றாங்க, அதுல வந்து இவங்களா இப்படி செஞ்சிருக்க முடியும், இந்த ஃபேமிலி இப்படி செஞ்சிருக்க முடியுமா, ஏன்னா பார்க்க எல்லாருமே வந்து ஹை கிளாஸா இருக்காங்க, இவர்கள் இந்த குற்ற பின்னணிகளுக்கு பின்னாடி இவர்கள் இருக்க முடியுமா அப்படின்ற பல கேள்வி எழுப்புறாங்க.
சார், ஹெக்டேங்கிறது ஒரு ஃபேமிலி இல்லை சார், ஒரு கம்யூனிட்டி. இப்போ தெலுங்குன்னு சொல்கிறதுலையே பார்த்தீங்கன்னா நாயுடு கம்யூனிட்டி இருப்பாங்க, பலிஜா நாயுடு கம்யூனிட்டி கம்யூனிட்டி இருப்பாங்க, அப்புறம் வந்து ரெட்டிஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி இது ஒரு கம்யூனிட்டி. இது நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க அதில். ஏதோ ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் செஞ்ச செயலாக நான் இதை பார்க்கவே இல்லை சார். இதில் நிறைய பேர் பெரிய மனிதர்களுடைய இன்வால்வ்மெண்ட் இருந்திருக்கக்கூடும். தோஸ் பெரிய மனிதர்கள், பிக் ஷாட்ஸ் எல்லாம் பெரும்பாலும் பர்வேட்டடாக இருப்பாங்க, அல்லது தீராத பாலியல் தேவை அவங்களுக்கு இருந்திருக்கும்.
பார்க்க பார்ஷா இருக்காங்க, இவங்களும் இப்படி செஞ்சிருப்பாங்கன்ற பார்
வெரி அதெல்லாம் சும்மா சார். வெறும் வெள்ளை சட்டையையும் அவர் பேண்ட்டு போட்டு ஜம்முன்னு ஸ்டைலாக வராருன்னு நினச்சி நல்லவன் மட்டும் நம்பிடாதீங்க. அதுக்கு ஒரு கூலி தொழிலாளியை கூட நீங்கள் நம்பலாம். நான் நான் நினைக்கிறது. அதுவும் பாருங்கள், ஒரு ஏஜுக்கு மேலே நான் பெரும்பாலும் இப்போ நான் பேசுகிற பொழுது சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இளைஞர்களை கூட நம்பி போயிடலாம் சார். இந்த நடுத்தர வயது இருக்கு பாருங்க, அவங்க கிட்ட நம்பவே முடியாது. ஸோ அந்த நம்ப முடியாத காரியங்களை செய்யக்கூடிய திறன் படைத்தவர்களாக அங்கே அந்த கமிட்டியில் இருந்தவங்க இருந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்காகவும் செஞ்சிருக்கலாம், வேறு சில பெரிய மனிதர்களுக்கு விருந்து படைக்கவும் செய்திருக்கலாம். இதுதான் நடந்திருக்கக்கூடும். ஒரு நல்ல ஆட்சி என்பது சரியான காவல்துறையை கொண்டதாக இருக்குமானால் இந்த வழக்கில் உண்மைகள் வெளிவரும். கடைசி நேரத்திலேயாவது நம்ம ஃப்ரெண்டு வந்தார், விசில் ப்ளோயர். அப்படி இந்த வழக்கு வெளிவந்திருப்பதனால தொடர்ச்சியாக இதில் வந்து சட்ட போராட்டம் நடத்துவதும், விஷயம் வந்து அப்படியே மேலே போட்டு மூடி போடாமல் போயிடாமல் இருக்கிறதுக்கான தொடர்ச்சியான முயற்சியை அரசு மேற்கொள்வதும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதில் ஆக்டிவிஸ்டினுடைய ரோலுங்கிறது ரொம்ப இருக்குது சார்.
இவங்கெல்லாம் வந்து இறந்துட்டாங்க, அவங்கெல்லாம் பாதிக்கப்படுறப்போ கேள்வி எழுப்பல, இப்போ வந்து அந்த ஆள் சொல்றானேன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆனா அவர் அவர் சொல்வதற்கான முக்கிய காரணம் வந்து அந்த இறந்த பெண்களினுடைய ஆன்மாக்கள் வந்து இன்னும் நீதிக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அதுக்காகத்தான் இவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாருன்னு அந்த வழக்கறிஞர் வந்து.
அது ரொம்ப பொயட்டிக்கா, அதுவும் கூட சோக வரிகளாக நான் அதை பார்க்கிறேன். அது எந்த வரியில சொல்லியிருந்தாலும் இந்த ஆன்மா இதையெல்லாம் வந்து எனக்கு நான் எனக்கு அதுல எல்லாம் நண்ப நம்பிக்கை கிடையாது.
இதுல அதுல ரிச்சுவல்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு
அது வந்து நீங்க அந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்குன்னு ஒரு சடங்கு, வழிபாடு முறைகள், மரபு சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதை நான் வந்து கொச்சைப்படுத்துவதற்காக சொல்லலை. ஆன்மா அழுகுதோ இல்லையோ, இருக்கக்கூடிய பெண்கள், அந்த பகுதியில இருக்கக்கூடிய இளம் பெண்கள் அழுகாம இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வழக்குல நீதியை நிலைநாட்ட காவல்துறையும் அரசும் ரெண்டும் சேர்ந்து முனைப்போட செயல்பட வேண்டியது அவசியம்.
நன்றி மேம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you thank you.